மைத்துனன் லட்சுமணனை இழந்து விடுவேன் என்று. சற்று மேல் நோக்கி கவனி. என்னுடைய மகன் அனுமான் இன்னும் உயிரோடு இருக்கிறான். என்னுடைய மகன் அனுமான் உயிரோடு இருக்கும் வரை லட்சுமணனுக்கு எதுவும் ஆக விட மாட்டான். காற்றின் வேகமும் திசையும் எப்பொழுது மாறும் என்று யாருக்கும் தெரியாது. அதுவும் வாயுவின் மைந்தன் அனுமன் இப்பொழுது தம்பி லட்சுமணனுக்கும் மரணத்திற்கும் இடையில் வந்து நிற்கிறான். நான் தான் கூறினேனே, என் நண்பன் ஏதாவது ஒரு வழியை நிச்சயம் கண்டுபிடித்து விடுவார். தாமரை தண்டை உதாரணமாக
என்னது இது?
தான் கொடுத்தாய் ராவணா. ஆனால் ஒப்பிடுவதில் தவறு செய்துவிட்டாய். அந்த தாமரை நீதான்.
ஏ ஒன்னா கூடாது.
பலம் முழுவதையும் இழந்தும் உன்னுடைய ஆணவத்தை விடவில்லையே. சீதை ராவணனுக்கு சொந்தமா? அப்படி ஒரு காலம் என்றுமே வராது. ஆனால் உன்னிடம் இப்பொழுது நேரம் குறைவாக இருக்கிறது ராவணா. என் இனியவரிடம் மன்னிப்பு கோரிவிடு. உன்னுடைய மாயையிலிருந்து வெளியே வந்து உண்மையை ஏற்று.
ஐயோ, நக்கலடி.
இல்லையேல் அசுர குலம் முழுவதுமாக அழிய இன்னும் ஒரு சில இரவுகள் தான்.
யாருமா? யாரு? யாரு? யாருமா?
தெரியலையே. ம், உடச்சு தரணும். உட கை இருக்குல்ல. போன் வந்துக்கிறா, கணக்காரங்க சண்டைக்கு வருவாங்கடா. டேய்,
அப்பா உடச்ச. அம்மா உடச்ச.
ஆயா வச்சுட்டேன்.
உடச்சிட்டியா?
ஐயோ,
கல்ல உடப்பா. அள்ளி போடாத, அதுல கலக்காத அதுல ரெண்டையும்.
அது உடச்சு.
உடைக்கிறியா? உட.
உடச்சு.
கல்லுல உடைக்காத, உடஞ்சு போயிரும்.
உடச்சு.
போதும் போதும் போதும், உரி போதும்.
இந்தா.
உரிச்சிட்டியா?
இந்தா, யாயா இந்தா.
ஆயா இந்தா.
போது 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 போது, ரொம்ப தட்டாத. நீ இன்னைக்கே முளைக்க போட்டுரு போல இருக்குடா.